பூமியை தாக்கும் விண்கல் சத்தம் முதன்முறையாக வீடியோ கேமராவில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பூமியை தாக்குகின்ற விண்கல்லின் ஒலியை அல்பர்டா பல்கலைக்கழகம் முதன்முறையாக பதிவு செய்து வெளியிட்டிருக்கிறது. இது அண்மையிலே மிகவும் பிரபல்யமாக ஒரு விடயமாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு விடயம். வீட்டின் முன் கதவுக்கு வெளியே ஒரு விண்கல் மோதியதால் கேமராவில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. விண்வெளி பாறை ஒன்றிலிருந்து விழுந்த சிறிய விண்கல் கனடாவில் ஒரு வீட்டின் முன்பாக விழுந்தது. வெடிப்புச் சத்தத்துடன் கூடிய புகை மூட்டத்தை வீட்டு பாதுகாப்பு கேமரா காட்சிகள் இங்கே காட்டுகின்றன. நீங்கள் அதை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கனடாவில் ஒரு தம்பதியினர் சில மாதங்களுக்கு முன்பு தங்கள் நாய்களோடு நடைப்பயிற்சி செய்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது அவர்களுடைய நடைபாதையில் அப்படியே தூசி நிறைந்து அப்படியே காணப்பட்டிருக்கு. அது ஒரு புகை மண்டலமாகவும் அதிலே இருந்திருக்கிறது. எனவே இதை அவர் பார்த்தோன்னா அவர்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருந்திருக்கிறது. எனவே அவர்கள் இது என்ன நடந்திருக்கும் அப்படி என்று சொல்லி கேமராவை பார்த்திருக்கின்றார்கள். செக்யூரிட்டி கேமராவை பார்த்த உடனே தான் அவர்களுக்கு விளங்கி இருந்தது, ஏதோ ஒரு கல் ஒன்று விழுகின்றது, அதே நேரம் அங்கே புகை ஏற்படுகிறது என்று. எனவே அவர்களுக்கு ஒரு சந்தேகம் வர அந்த கற்கள் அதில் இருந்த தூசிகள் எல்லாவற்றையும் சேகரித்து அவர்கள் அனுப்புகிறார்கள், இது என்னவாக இருக்கும் என்று சொல்லி. எனவே அதை பரிசோதித்தவர்கள் இது ஒரு கிழக்கு கனடாவில் உள்ள பிரின்ஸ் எட்வர்ட் தீவில் உள்ள நகரத்தின் பெயரிடப்பட்ட சார்லோ டவுன் விண்கல் என்று திங்கட்கிழமை அன்று அதிகாரப்பூர்வமாக அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். நாட்டிலே 69 விண்கற்கள் மட்டுமே கண்டுபிடிக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன கனடாவில். மேலும் இது முதன் முதலில் இளவரசர் எட்வர்ட் தீவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என அனைத்து அறியப்பட்ட விண்கற்களையும் பதிவு செய்யும் அமைப்பான மீட்டரோட்டிக்கல் சொசைட்டி தெரிவித்துள்ளது. பாதுகாப்பு கேமரா காட்சிகளினுடைய காரணமாக சார்லோ டவுன் விண்கல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அல்பர்டா பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் அதனுடைய விண்கல் சேகரிப்பின் கண்காணிப்பாளருமான கிறிஸ் ஹேட் கூறியிருக்கிறார். எனக்கு தெரிந்த வரையில் பூமியினுடைய மேற்பரப்பை தாக்கும் ஒரு விண்கல் ஒலியுடன் வீடியோவில் பதிவு செய்யப்படுவது இதுவே முதன் முறை என இந்த வீடியோவை அனுப்பி பரிசோதித்த டாக்டர் ஹேட் கூறினார். UCL ஆராய்ச்சியாளர்களை உள்ளடக்கிய ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சியின் பால்வெளி மேப்பிங் விண்வெளி பற்றிய நடவடிக்கையை மேற்கொள்ளும் காயா விண்மீன் பற்றிய நமது பார்வையில் புரட்சி ஏற்படுத்த ஒரு தசாப்தத்தில் 2 பில்லியன் நட்சத்திரங்கள் மற்றும் 3 டிரில்லியனுக்கும் அதிகமான அவதானிப்புகளை சேகரித்து வானத்தில் அவதானிப்பு கட்டத்தை நிறைவு செய்திருக்கிறது. ஒரு நாளைக்கு சுமார் 1 டஜன் கிராம் குளிர்வாயுவை துல்லியமாக சுழல வைக்க வேண்டும். ஆனால் இது பணியின் முடிவிலிருந்து வெகு தொலைவில் உள்ளதனால் காயா அதன் ஓய்வு சுற்றுப்பாதைக்கு மாற்றப்படுவதற்கு முன்னர் தொழில்நுட்ப சோதனைகள் திட்டமிடப்பட்டுள்ளன. மேலும் 2 பாரிய தரவு வெளியீடுகள் முறையே சுமார் 2026 மற்றும் இந்த தசாப்தத்தின் இறுதியில் அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளன.
ESA அறிவியல் இயக்குனர் பேராசிரியர் கரோல் முண்டில் கூறுகையில், இன்று அறிவியல் அவதானிப்புகளின் முடிவை குறிக்கும் இந்த நம்ப முடியாத பணியை நாங்கள் கொண்டாடுகிறோம். இது எங்கள் எல்லா எதிர்பார்ப்புகளையும் தாண்டியது என குறிப்பிட்டிருக்கின்றார். காயாவால் சேகரிக்கப்பட்ட தரவுகளின் புதையல் நமது பால்வீதி விண்மீனின் தோற்றம் மற்றும் பரிணாம வளர்ச்சி பற்றிய தனித்துவமான நுண்ணறிவுகளை நமக்கு அளித்துள்ளது. வானியல் மற்றும் சூரிய குடும்ப அறிவியலையும் மாற்றியுள்ளது. தனித்துவமான ஐரோப்பிய சிறப்பை கட்டமைத்து காயா வானியல் பற்றி எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு நீண்டகால பாரம்பரியத்தை விட்டுச் செல்லும் என தெரிவித்திருக்கின்றார்.